கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
உங்களுக்கு சொல்லி சொல்லி அது மாதிரி ஆக்குறாங்க. கனடா பணக்கார நாடு, இந்தியா ஏழை நாடு. நாடு அப்படின்னு ஒன்று உருவாக்குறது வந்து ம நம்ம தான். நிலப்பரப்புகளில் கண்டங்கள் அஞ்சு இருக்குது. கடல் சூழ்ந்து ஒரு மேடான ஒரு பகுதி அப்படின்னா கண்டங்கள் அஞ்சு சின்ன சின்னதாக மற்றதெல்லாம் இருக்குது. மற்றதெல்லாம் சின்ன சின்னதாக இருக்கும். நிறைய மண்குதிரை மாதிரி சின்ன சின்ன கண்டங்கள்லாம் இருக்குது. ஆனால் பெருசாக சொல்லக்கூடியது அப்படின்னா ஒரு அஞ்சு பெரிய கண்டங்க தான் இருக்குது. கண்டங்களுக்குள்ளே நம்ம எல்லை கோடுகளை வகுத்து நாடுகளாக பிரித்து வச்சுக்கிறோம். நாடுகளாக பிரித்து வச்சுக்கிறதுக்குள்ள கலாச்சார ரீதியாக மக்கள் மனநிலை வேறு மாதிரி இருக்குது. இந்தியா அப்படின்னு ஒன்று உருவாகி இருக்குதான் இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. இன்னைக்கு கனடா ஒரு நாடு தனியாக இருக்குது. ஏன்னா அங்கே அங்கே ஆட்சி முறை, அங்கே எல்லை, அந்த நிலப்பரப்பு, அதுக்குள்ளே ஒரு வரையறுத்த இடங்கள்லாம் இருக்குது. ஏன் கனடா வசதியான நாடு, இந்தியா ஏழை நாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் வாழ்கிற ஒரு மனிதன் சந்தோஷமாகவும் வசதியாகவும் கொண்டாட்டமாகவும் இல்லை. அவனுக்கு அந்த சூழ்நிலைங்கள்லாம் நல்ல வீடு இல்லை, சுகாதாரமான உணவு இல்லை, ரோடு நல்லா இல்லை, சாலை பராமரிப்பு சரி கிடையாது, அரசு அரசு ஆட்சியாளர்கள் சரி கிடையாது. அதனால் அது ஏழை நாடு. கனடா ஏன் பணக்கார நாடு அப்படின்னா, எல்லாரும் கார் வச்சுக்கிறாங்க, எல்லாம் நல்ல வீட்டில் வாழ்கிறாங்க, போதுமான உணவு கிடைக்குது. வறுமை கோட்டுக்கு கீழே, அதாவது அடிப்படையாக உணவு கூட கிடைக்காதவங்க அளவில் கம்மியாகிறாங்க, இருக்கிறாங்க, அளவில் கம்மியாகிறாங்க. இந்தியாவில் நிறைய இருக்கிறாங்க. அதனால் இந்தியா ஒரு ஏழை நாடு, கனடா வந்து ஒரு பணக்கார நாடு. எதனால் அப்படின்னா, தின சாப்பாட்டுக்கு அலையிறவங்க கூட்டம் கம்மியாக இருக்குது கனடாவில், ஈஸியாக இருக்குது. இங்கே உணவு உற்பத்தி செய்கிறாங்களான்னா கம்மி. ஒரு நண்பர் அழகாகவே சொன்னார், இங்கே சுதா பார்க்குறதால ரொம்ப அழகாக இருக்கும், அனுபவிக்க முடியாது. ஆமாம், பயன் தராது. இப்போ மரங்க நிறைய மரம் இருக்கும், அதில் ஒரு மாம்பழத்தை பறித்து சாப்பிட முடியாது. பூக்கள்லாம் நிறைய இருக்கும், கிள்ளி தலையில் வச்சுக்க முடியாது, வாசனையாக இருக்காது. நம்ம ஊரில் பூக்கள் இருக்கும், வாசனையாக இருக்கும், மரங்க இருக்கும், கனிகள் தரும். அப்படி தானே? மா பலா வாழைன்னு மரங்க இருக்கும், தென்னை மரம் இருக்கும், இளநீர் வெட்டிக்கலாம், பனை மரம் இருக்கும், ஏறாத பனை மரங்கள் நிறைய இருக்கும். பயன் தரக்கூடிய மரங்கள் செடி கொடிகள்லாம் அங்கே இருக்குது. அங்கே மனுஷன் ஏழையாகிறான். பயன் தராத மரம் செடி கொடி தான் இங்கே இருக்குது, இங்கே மனுஷன் வசதியாகிறான். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே மனிதருக்குள்ள ஏற்றத்தாழ்வுகள் இல்லை, ஜாதி அமைப்பு இங்கே இல்லை. திறமையாக இருக்கிறவன் வாழ்க்கையில் முன்னேறிடுவான். இங்கே இந்தியாவில் ஒருத்தர் டீ கடை போடுறாருன்னா அந்த டீ கடை போடுறவர் யாராக இருக்கணும்னு ஒரு தீர்மானித்து வச்சுக்கிறான். அவன் கடையில் தான் போய் இவன் என்ன பண்ணுவான், டீ குடிப்பான். டீ நல்லா இருக்குதான்னு பார்க்க மாட்டான். டீ நல்லா இல்லைனா கூட இங்கே வந்து கூட அஞ்சப்பர் செட்டியாராக தான் கிடையாது.
ம்.
ஆமாம், கனடாக்கு வந்து போய் கூட அஞ்சப்பர் என்னவா தான் கிடையாது. அதிசயமாகுது. நான் அஞ்சப்பருக்கு போனேன்னா செட்டிக்கு போனேன்னு தெரியல. ஆமாம், அஞ்சப்பர் செட்டிநாடு உணவகம். அப்போ பரநாடு உணவகம், நாய்க்கர் நாடு உணவகம், மூலியார் நாடு உணவகம். இவன் பாருங்க, இந்தியாவில் வந்து இன்னொரு நாட்டுக்கு போன பிறகு கூட ஜாதிக்கு தூக்கி தான் போயின்னுக்கிறான். இங்கேருந்து மலேசியாவுக்கு போனால் அங்கே ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊருக்கு போனால் செட்டியாருங்க மட்டும்தான் அங்கே நிறைய இருப்பாங்களாமா. அந்த ஊர் பேர் சொன்னால் நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க, வானா. அப்போ இந்தியா ஏன் ஏழை நாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் இருக்கிற மனிதனுங்கிறான்ல, அவனுடைய மனநிலை மாறல. எப்படிதாங்கிறான்? இந்தியாவிலேருந்து வெளிநாட்டுக்கு போனவனு கூட இப்படிதான் இருக்குது. ஆமாம், அஞ்சப்பர் உணவகம் தான். என்ன உணவகம்? செட்டிநாடு உணவகம். நீங்கள் கனடாவிலே ஒருத்தர் ஹோட்டல் வச்சுக்கிறாருன்னா அவர் சைவ அசைவ ஹோட்டல் வச்சிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? கனடாவில் ஒரு ஒருத்தர் ஹோட்டல் கடை வைக்கிறாருன்னா சைவ ஹோட்டல் அசைவ ஹோட்டல் எழுதுவாரா? ஹோட்டல் மோட்டல் அவ்வளோதான், அவ்வளோதானே. இங்கே சைவ மட்டம் வச்சிருப்பான்னு சொல்லி வச்சிருப்பான்.
நேற்றைக்கு நாங்கள் பார்த்தோம் அந்த வில்லேஜ் ஹோட்டல்.
ஆ ஆமாம், வில்லேஜ் ஹோட்டலில் அதில் ஒன்றும் சைவ அசைவம்லாம் இல்லையே. நம்ம ஊரில் இந்தியாவில் ஐயோ பாவம் நம்ம.
Pure vegetarian.
ஆமாம், பியூர் வெஜிடேரியனில் கூட பியூர் வெஜிடேரியனு. ம், ஈ எறும்பு கூட விடாத பொழுது அதில். பாவமாக இருக்குது மனுஷனை பார்த்தா. இப்போ ஏன் ஏழைக்கிறான் அவன்? அந்த சோசியலிசம் வந்து வேறு மாதிரி ஆயிருக்குது, சோசியல் செட்டப் வேறு மாதிரி ஆயிருக்குது, கல்ச்சர்டியும் வேறு மாதிரி ஆயிருக்கிறான். ஏற்றத்தாழ்வுகளோடவே மற்றவங்களை பார்க்குறான். மனிதனை ஒரு மனிதனாக பார்க்கறது இல்லை, மனிதனை ஜாதியாக பார்க்குறான். அங்கே விசாரிப்பான், எந்த ஊர் நீங்கள், எந்த ஜாதி என்னென்னு. இங்கே வந்து வெளில சில பேர் விசாரிக்கலாம். என்ன மாதிரிலாம் யாரும் விசாரிக்கிறதில்ல. நான் தெளிவாகவே சொல்லிவிடுவேன், பரப்பையன் நானுன்ட்டு. எனக்கு அதில் வெக்கமும் இல்லை. பரப்பையனா நான் பறைசாற்றுவேன் கடவுளை அந்த அர்த்தத்தில். நீங்கள் ஜாதியை கூட பார்த்துக்கலாம், அது உங்கள் பிரச்சனை. எனக்கு உணவில் எந்த தடையும் தயிர் சோறு சாப்பிட மாட்டேன்னு நான் சொல்கிறதே இல்லை. அதான் பீப் பிரியாணியும் சொல்கிறது இல்லை. ஆனால் இங்கே வந்து ஒரு சுதா பீப் சாப்பிட மாட்டேன், பீப் சாப்பிடணும் அடம் வச்சுங்கிறேன், என்னன்னு தெரியல. அது பல்லில் மெல்ல முடியலையா, நாக்கில் எதனா பிரச்சனையா, இல்லை கையில் எத்த கை எதனா சுடுமான்னு எனக்கு எதுவுமே தெரியல. ஆனால் கேட்கணும், அதெல்லாம் அப்புறமா கேட்க வேண்டிய கேள்வி அதெல்லாம். ஆனால் இது ஒரு கேட்டும் வச்சுக்கலாம், புரிஞ்சு வச்சுப்பான்ல. ஒரு கால் யோசிக்கலாம். ஒரு மனுஷன் மாட்டுக்கறி வாயில போட்டால் மெல்ல முடியும் தானே, என்ன பிரச்சனை அதில்? அவங்க ஏன் ஆட்டுக்கறி சாப்பிடணும் மாட்டுக்கறி சாப்பிட்டா என்ன பிரச்சனை? சைவம் அசைவம், அசைவத்தில் மாட்டுக்கறி சாப்பிட்றவன் சாப்பிடாதுவன். இன்னும் ஒரு சில ஸ்டெப்பு மேலே போய் பன்னிக்கறி சாப்பிட்றவன் பன்னிக்கறி சாப்பிடாதுவன். இப்போ அந்த பன்னியும் மாடும் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அப்போ வெறும் ஃபன்னி கைஸ் தாங்கிறாங்க அங்கே.
மலேசியா அவன் இஸ்லாமிய நாடு, அங்கே பன்னிக்கறி ரொம்ப ஈஸியாக கிடைக்குது, எல்லாருமே சாப்பிட்றாங்க. புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? மாட்டுக்கறி பிரச்சனை கிடையாது. நான் இந்தியாவில் மலேசியாவுக்கு போனால் நீங்கள் பீஃப் சாப்பிடுவீங்களான்னு கேட்குறான். ஏங்க அதெல்லாம் சாப்பிடக்கூடாதான் நான் கேட்க வேண்டியதாக இருக்குது. அப்போ உலக அடிப்படையில் மனுஷன் என்னவோ ஆயிட்டுக்கிறானுங்க. இந்தியாவை பார்க்குற கோணமே எப்படி தான் இருக்குது? ஆ மாட்டுக்கறி சாப்பிடுவேன், மாட்டுக்கறி சாப்பிடாதவன், இல்லை கரிமீனே சாப்பிடாதவன், இந்த டிசைன் டிசைனாக இருக்கிறாங்க. கனடியனை பார்த்துட்டு யாருன்னா நம்ம இந்தியாவுக்கு வந்தாங்கன்னா நீங்கள் இதை சாப்பிடுவீங்களா சாப்பிடுவீங்கன்னு கேட்பீங்க. எதை ஆர்டர் பண்ணாலும் அது குடிப்பீங்க. இங்கேருந்து அமெரிக்காவுக்கு நம்ம நாட்டு அது அந்த நாட்டு அதிபர் அங்கே வந்தால் ஒரு இருபது வகையான அல்லது முப்பது வகையான பீஃப் ஐட்டமே செஞ்சு வைக்கிறானுங்க. ஆனால் அங்கே பீஃப் வந்து தா பசு எங்கள் கோமாதான் குளமாதான்றானுங்க. இந்தியன் மாநிலம் எப்படி இதப்பா? அப்போ ஏன் ஏழை நாடுன்னா மனதளவில் அவன் விடிக்கிறான்.
வளர்ச்சி
ஆமாம், பலன் கொடுக்கும் மரங்கள் கரிகள் இருந்தாலுமே கூட, நிலங்கள் இருந்தாலுமே கூட, சூழ்நிலைகள் இருந்தாலுமே கூட, ஏன் அவன் ஏழை நாடாக இருக்கிறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா மனித மனம் அவ்வளோ கேவலமாயிட்டு இருக்குது. எப்படி தான் பார்க்குறான் அவன் பார்க்குற கோணமே அவ்வளோதான்.
பயன்படுத்த தெரியல.
அப்போ நீங்கள் பாருங்கள், இந்தியா ஏழை நாடாக இருக்கிறதுக்கு காரணம் அந்த மனிதர்கள் கூட இருக்கிற மனநிலை தான். ஸோ கனடா இப்படி இருக்கிறதுக்கு காரணம் யோசிக்கிறான். ஒரு காருக்கு கையை காமிச்சிட்டு இந்த ரோடை கிராஸ் பண்ண முடியுது. அந்த ஊரில் அப்படி இல்லை. கார் நின்றுக்கும் ஒரு பைக் உள்ளே போந்து வெளியே வருவோம். ஆட்டோ சம்மந்தமே இல்லாமல் உள்ளே போவோம். அடிதடி தான் நடக்கும். ஓ, அதாவது வந்து காட்டில் வாழ்கிற மாதிரியே இருக்கும். நீங்கள் இந்தியாவில் வாழ்ந்தீங்கன்னா ஒரே சத்தமாக இருக்கும். ஆ ஊனு கத்தின்னு இருப்பான், விதவிதமாக ஆர்னு வச்சு பான்னுவான், பக்கத்தில் போக முடியாது. திடீர்னு சந்தில் பூந்துப்பான், என்ன நடக்குன்னு யாருக்குமே தெரியாது. இங்கே நல்லா கார் ஓட்டுறவங்கள அங்கே வந்து கார் ஓட்டுங்கன்னா எனக்கு வானாங்க விட்டுருங்க, என்ன பாவம் நான்.
இங்கே ஒரு கோன் சத்தம் கேட்டுக்கிறீங்களா?
இல்லவே இல்லை, இங்கேன்றது இல்லை, மலேசியாவில் சிங்கப்பூர்லேயே கேட்காது. அதனால் முன்னேறிய நாடுகள் அப்படின்னா மனித மனம் முன்னேறி இருக்குது, தெளிவாயிட்டு இருக்கிறான். ஆனால் அவனு இந்திய நான் இந்தியாவிலேருந்து ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் பேர் ஒன்றா இங்கேருந்து விட்டோம்னா இது கெட்டுரும். கனடாவை ஏழை நாடாக ஆக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்தியாவிலேருந்து மக்களை இறக்குமதி செய்யுங்க, கனடா ஒரு ஏழை நாடாக மாறிடும். ஏன்? ஒருத்தன் மட்டும் சம்பாதிப்பான், மற்றவங்களாம் உட்காந்து சாப்பிடுவாங்க. கனடாவிலேருந்து ஒருத்தன் இங்கே வந்தான்னா அவன் மட்டும் சம்பாதிப்பான், அவங்க அப்பா சித்தி பாட்டி மாமா மச்சான் சொந்தக்காரனெல்லாம் கூட்டின்னு வந்து உட்கார வச்சுன்னு சோறு போட்டு நிற்பான். அப்போ இந்த நாடு என்ன ஆயிட்டான்? அவ்வளோதான். புரியுதுங்களா என்ன சொல்றேன்? ஆனால் இங்கே நான் சுய சம்பாத்தியம் செய்யலைன்னா எனக்கு அது அசிங்கன்னு நினைக்கிற ஒரு பொம்பளை இங்க இருக்கிறா. பதினெட்டு வயசு ஆச்சுன்னா நான் சம்பாதிக்கலன்னா எனக்கு அசிங்கன்னு நினைக்கிற ஒரு பையன் இங்க இருக்கிறான். அப்பா எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் அதை விட வசதியாகிறதுக்கு வழி என்னன்னு தேடுற பையன் இங்க இருக்கிறான். இந்தியாவில் சித்தப்பா ஒன்று விட்ட சித்தப்பா வசதியாக இருந்தால் கூட வேலை செய்து சம்மந்தப்படுறது இல்லை. ஆமாம், காமராஜோட பேரனானுன்றான், அவர் கல்யாணமே ஆகல.
எனக்கு அதிசயமாக இருக்கும். காமராஜ் இன்னே பெறா பேர் நான் அங்கே அவங்க அண்ணங்கிறாருல, அவங்க அண்ணனுக்கு இவங்க இருக்கிறாங்கல்ல, இவங்க இருக்கிறாங்க, இவங்களுக்கு இவங்க இருக்கிறாங்களே, இவங்களுக்கு இவங்க இருக்கிறாங்கல்ல, நான் யாரு? டேய் அவர் தான் கல்யாணமே ஆகலையாடா. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. தாத்தா இருப்பார்ல, அவங்க அண்ணன் தம்பி இருப்பாங்கல்ல, அப்படி போவோம் கதை. இந்த மாதிரிலாம் சொல்லிக்கிறான். புரியுதுங்களா? எவனோ ஒரு உன்னதமானவன் பேர் இவன் வச்சுக்கிறான். எவனுக்குனாக்கா காந்தியின் பேர் வச்சிருந்தா இவனும் காந்தியின் பேர் வச்சுக்கிறான். புரியுதுங்களா என்ன சொல்றேன்ட்டு? யாரோ முன்னாடி வாழ்ந்தவங்களோட பெருமை குலப்பெருமை எல்லாம் பேசி தெரிஞ்சுக்கிறானுங்க. உனக்கு என்னடா தெரியும்னு கேட்டாக்கா அதுக்கு வக்கீல் இல்லை. எங்க அம்மாவே சொன்னா, நான் பத்துன்னு மாங்காய் சாப்பிட்டேன், எங்கம்மா அந்த தோப்புன்னா இல்லை. இப்போ நான் ஒரு பெரிய தோட்டத்தை வாங்கி மாங்காய் வச்சு மாங்காய் தொங்குது, அவ வந்து அதை சாப்பிட கூட மாட்டேன்றா. அவ்வளோ ஆணவத்தோட வாழ்ற உலகம் அந்த உலகம், அந்த இந்தியா இந்திய மக்களுடைய மனநிலை அப்படின்னாக்கா பிள்ளை கூட ஒத்துக்க முடியாத அம்மாங்கிறாங்க. புரியுதுங்களா என்ன சொல்ல வரேன்னு? இங்கே மேட்ரே இல்லை. இங்கே வந்து சுயமரியாதை முக்கியமாக இருக்குது. மனுஷனை மதிக்கிறாங்க, மனுஷனுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுறான். ஒரு போலீஸ் வந்துட்டு நான் போலீஸ்ன்னு சொல்லிட்டு தான் பேசுகிறான். என்னை பார்த்தா தெரியலையான்றான் அங்கே. ஆ டேய் உன்னை பார்த்தா எப்படா தெரியும், ஐடி கார்டு தப்பா வச்சு வச்சுன்னு வரவங்களாங்கிறான். இங்க கேமரா சகிதமா போலீஸ் சுத்துது. போலீஸ் எப்படி பேசணும்ட்டு எவனா போலீஸ் ஆயிட்டான்னா போற மனுஷனெல்லாம் எப்படி தான் கூப்பிடறான், டேய் நில்றா அப்படின்றான். போலீஸ் ஆயிட்டான்ற ஒரே காரணத்துக்காக அத்த மனுஷனை டேய் தான் சொல்றான். ஏய் இல்லை அப்படின்றான். ரெஸ்பெக்டே பண்றது இல்லை. சம்பளத்துக்கு வேலை செய்யற நாயின்னு புரியல அவனுக்கு. இங்க அப்படி இல்லவே இல்லை.
ஒரு கேள்வி.
ஆ
இப்போ இந்த நாட்டுல பொறுத்த வரைக்கும் இந்த சுயமரியாதை, இந்த உழைப்பு இதெல்லாம் சரி. ஆனா கடவுளை தேடுற அந்த ஒரு உணர்வு இல்ல.
கடவுள் தேடினா தேட இல்லை, வாழ்க்கை பற்றி தானே பேசுகிறோம், அது பிரச்சனை. அங்கே மட்டும் கடவுள் தேடி மட்டும் கண்டுபிடிச்சிட்டிங்களா என்ன?
அது இல்லையே. அங்க நீங்க இருக்கீங்க, எத்தனை வந்திருக்கோம், தேடுறோம். அது தேடுதல் இங்க இல்லை.
அப்படி சொல்ல முடியாது. மொழி பிரச்சனையாக இருக்கலாம். ஒரு காலம் நான் அந்த மொழி பேசினா, ஆங்கிலம் பேசினா ஒரு காலம் புரிஞ்சிக்கலாம். தேடுதல்னா அவனுக்கு வாழ்க்கை ஓட ஓட்டத்துக்காக ஓடினுங்கிறான், அது தப்பு இல்லையே, அது அவன் பிரச்சனை. அட்லீஸ்ட் வாழ்கிறான்ல, மற்றவங்களுக்கு பிரச்சனை இல்லையே. ஆ அங்கே அப்படி இல்லையே, சாமி கும்பிடின்ட்டு அலாரம் வச்சு அடிச்சு பக்கத்து வீட்டுக்காரனை எழுப்பிடுறீங்களே. காலங்கத்தால அஞ்சு மணி ஓம்னு கத்தினா குழந்தைங்களாம் என்ன ஆகும்?
லவுட் ஸ்பீக்கர் சத்தமே.
ஆ பயங்கரமாக இருக்குதே. வெள்ளிக்கிழமை கூட இது பயமாக இருக்குது. ம் அதுக்கு இது எவ்வளோ மேல் இல்லை.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.